மக்களே, இந்த பதிவு எதுக்குன்னா, சிம்பிளாக கலசம் வச்சு வரலட்சுமி எப்படி நம்ம வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், இந்த சிம்பிளாக வெண்கல சொம்பு எடுத்துக்கோங்க. சில்வர்லாம் வைக்காதீங்க, சில்வர் வைக்கக்கூடாது. அதனால் வெண்கலத்தில், சரிங்களா? வெண்கலம் இல்லைன்னா பித்தளை. நான் வந்து பித்தளை சொம்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சொம்போ இல்லை குடமோ, சின்ன குடம், பித்தளை குடம், வெண்கல குடம் இருந்தால் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து அரிசி இல்லைன்னா தண்ணி ரொப்பிக்கோங்க. இதில் இப்போ இவ்வளோட தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு நூல் சுற்றிக்கோங்க. உங்களுக்கு ஃபுல்லாக நூல் சுற்ற தெரியலனா இந்த கழுத்துக்கு மட்டும் நூல் சுற்றிக்கோங்க. அடுத்தது இதுக்குள்ளார போடுறதுக்கு வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம், அடுத்தது வந்து இது போட்டுக்கோங்க, எலுமிச்சம்பழம், அடுத்தது ஓலை கருமணி, சரிங்களா? ஓலை கருமணி போட்டுக்கோங்க. அதில் வந்து அரிசி இல்லை தண்ணி எதில் இருந்தாலும் போட்டுக்கின்னு அது உள்ளார அது போட்டுருங்க. அப்புறம் மஞ்சள், குங்குமம், அப்புறம் வெள்ளி காசு இருந்தால் போட்டுக்கோங்க, தங்க காசு, வெள்ளி காசு, தங்க காசு போட்டுக்கோங்க இதில். அவ்வளோதான். மஞ்சள் குங்குமம் போட்டுக்கின்னு இது அப்படியே. அடுத்தது வந்து மா இலை, ஒரு 5 இலை எடுத்து அதில் இது சுற்றி வச்சுக்கணும், சரிங்களா? இது சுற்றி வச்சுக்கின்னு அடுத்தது வந்து தேங்காய்க்கு மஞ்சள் நல்லா தடவி குங்குமம் வச்சு அந்த மா இலையை வச்சுட்டு அடுத்தது தேங்காய் வச்சுக்கோங்க. தேங்காய் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரித்து நீங்கள் வந்து அதுக்கு கலசத்துக்கு பூ போட்டு எடுத்து அம்மாவுக்கு அடியில் வந்து நல்லா மணை போட்டு அதில் அரிசி கொட்டி இலையில, வாழை இலையில அரிசி கொட்டி அதுக்கப்புறம் நீங்கள் கலசத்தை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வியாழக்கிழமை செஞ்சால் சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் அம்மாவை அழைச்சிக்கலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யும்போது விடிய காலைல 6 மணிக்கு அம்மாவை வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சு அலங்கரித்து அம்மாவை அழைச்சிக்கலாம். அழைச்சிக்கின்னு திருப்பி நீங்கள் நல்ல நேரம் பார்த்து பூஜையை வழிபடலாம். ஓகேங்களா? இதுதாங்க சிம்பிளாக கும்பிட்றதுன்னா இந்த மாதிரி நீங்கள் கலசம் வச்சு கும்பிட்டுக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.